இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 16, இறை வார்த்தைகள் 9 முதல் 15 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: நான் உங்களுக்கு சொல்கிறேன், நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள். அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள். மிகச் சிறியவற்றில் நம்ப தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்ப தகுந்தவராயிருப்பார். மிகச் சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராயிருப்பார். நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவராயிருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார்? பிறருக்கு உரியவற்றை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாய் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார்? எந்த வீட்டு வேலையாளும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. பண ஆசைமிக்க பரிசேயர் இவற்றையெல்லாம் கேட்டு இயேசுவை ஏளனம் செய்தனர். அவர் அவர்களிடம் கூறியது: நீங்கள் உங்களை மக்கள் முன் நேர்மையாளராக காட்டிக்கொள்கிறீர்கள். கடவுள் உங்கள் உள்ளங்களை அறிவார். நீங்கள் உங்களை மக்கள் முன் உயர்ந்தவர்களாய் காட்டிக்கொள்வது கடவுள் பார்வையில் அருவருப்பாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். பண ஆசை மிக்க பரிசேயர்கள் இயேசுவினுடைய போதனையை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் இயேசுவை ஏளனம் செய்தார்கள்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, பண ஆசை ஒரு மனிதனை கடவுளையே ஏளனம் செய்ய வைக்கிறது என்று சொன்னால், பணம் நம்மை கடவுளிடத்திலே கொண்டு வருவதில் எவ்வளவு பெரிய தடைக்கல்லாய் இருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசு, செல்வர்களே ஐயோ உங்களுக்கு கேடு, செல்வர் விண்ணரசில் நுழைவது ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது போல் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, பணம் பல நேரங்களிலே நம்மை கடவுளிடமிருந்து பிரித்து விடுகிறது, சக மனிதர்களிலிருந்து நம்மை பிரித்து விடுகிறது. எச்சரிக்கையாயிருங்கள், விழிப்பாயிருங்கள், கவனமாயிருங்கள். உங்கள் பணத்தை கையாளுவதிலே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். எவ்விதமான பேராசைக்கும் இடம் கொடாதீர்கள் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. குறிப்பாக அந்த பரிசேயர்களைப் போல பண ஆசை மிக்க மனிதர்களாய் மட்டும் இருந்து விடாதீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே நாம் வாழ பணம் நமக்கு தேவைப்படுகிறது. திடீரென்று நோய் வந்து விடுகிறது. பணம் இருந்தால்தானே நல்ல சிகிச்சையை பெற்றுக்கொள்ள முடியும். பணம் இருந்தால்தானே நல்ல ஒரு கல்வியை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாட்டிலே பணத்தை வைத்து வாக்குக்கு பணம் கொடுத்து அதிகாரத்தை வாங்கிக் கொள்ளுகிறார்கள். பணத்தை கொடுத்து பதவியை, வேலையை, அதிகாரத்தை வாங்கிக் கொள்ளுகிறார்கள். அந்த அதிகாரம் தங்களுடைய கரங்களுக்கு வந்தவுடன் மீண்டுமாய் பணம் சம்பாதிக்கிறார்கள் இன்றைய மனிதர்கள். இன்றைய நாளிலே நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் நேர்மையாளர் என காட்டிக் கொள்ளாதீர்கள். பண ஆசைமிக்க பரிசேயர்களைப் போல இருக்காதீர்கள். பணம் இருப்பதனால் இயேசுவையே ஏளனம் செய்யாதீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த எத்தனையோ பிள்ளைகள் பணம் இல்லாததனால் கடன் பிரச்சனைகளோடு இருக்கிறார்கள். நல்ல கல்வியை பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாத நிலையில எத்தனையோ பெற்றோர்கள் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பிள்ளைகளுக்கு சத்தான உணவு உட்கொள்வதற்கான ஆற்றல் இல்லை, பணம் இல்லை.
நல்ல மருத்துவமனைக்கு செல்வதற்கு, நோயிலிருந்து விடுதலை பெறுவதற்கு நல்லதொரு வாய்ப்பு இல்லை. இப்படிப்பட்ட நிலையிலே நமக்கு பணம் தேவைதான். நாம் உழைக்க வேண்டும். நாம் உழைத்து அதன் வழியாக பெறக்கூடிய பணத்தை தர்ம காரியங்களுக்கு செய்துவிட்டு பயன்படுத்திவிட்டு அதே பணத்தை கொண்டு நம்முடைய குடும்பத்தை வழிநடத்துவதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு பொழுதும் கடவுளின் பார்வையில் அருவருப்பாய் இருக்கக்கூடியதை செய்து விடாதீர்கள். மக்கள் முன்பாக நடிப்பது, போலியாக ஏமாற்றுவது, நேர்மையாளராக காட்டிக்கொள்வது எல்லாம் கடவுளுடைய பார்வையிலே அருவருப்பான செயல்கள். இதோ இந்த நாளிலே நாம் கடவுளுக்கு பிடித்தமான செயல்களை செய்வோம். நம்மை, நம் குடும்பத்தை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிச்சயமாக ஆசீர்வதித்து வழி நடத்துவார். பண ஆசைக்கு இடம் கொடாமல் சக மனிதர்களுக்கு, மனிதாபிமானத்திற்கு, உயிர்மை நேயத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போம். இனி எத்தனை ஆண்டுகளில் பணத்தை வாங்கி கொண்டு நம்முடைய உரிமையை விற்கப் போகிறோம்? நம்மையே நாம் சரி செய்து கொள்வோம். ஒருவேளை இந்த பண ஆசைமிக்க பரிசேயரை போல நாம் வாழ்ந்திருக்கலாம். ஆண்டவர் நம்மை 4 மடங்காக சரி செய்து கொடுக்கிறார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, ஒப்பற்ற செல்வமாகிய எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் இயேசுவே ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீரே அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும், ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல இயேசு ஆண்டவரே, நாங்கள் எவ்விதமான பண ஆசைக்கும் இடம் கொடாத பிள்ளைகளாயிருக்க வழி நடத்தும்.
என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்க நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் குடும்பங்களில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதி மகிழ்ச்சியும் சமாதானமும் நிலைத்திருக்கட்டும். இயேசுவே ஆண்டவரே, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து உடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். இயேசுவே ஆண்டவரே, திருமணத்திற்காய், குழந்தை செல்வத்திற்காய், வேலை வாய்ப்பிற்காய் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொருவருடைய வீட்டிலும் நீரே பிரசன்னமாய் இருந்து அவர்களை தேற்றுவீராக. எந்த விதமான நோய் நொடிகளும் விபத்துகளும் தீய எண்ணங்களும் தீய பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாக அரணும் கோட்டையுமாக இருந்து இயேசுவே ஆண்டவரே நீர் பாதுகாத்து வழிநடத்துவீராக. இதோ உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். நீரே அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.